வா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம். உயிரின் நாதமே உறவின் கீதமே, மீட்பின் ராஜனே உயிர்ப்பின் தெய்வமே, நலிந்திடும் வாழ்வினை உயிர்ப்பிக்கவா உயிராக்கவா. வா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம்.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு இறையாட்சியை சட்டங்களெல்லாம் கற்றுத்தேர்ந்த பெரிய சட்ட வல்லுநர்களுக்கோ அல்லது எல்லாம் தெரிந்தவர் போல் செயல்படும் மறைநூல் அறிஞர்களுக்கோ ஒப்பிடாமல் ஒன்றும் அறியாத சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கு ஒப்பிடுகிறார். இயேசுவின் வித்தியாசமான இந்த அணுகுமுறை அன்றைய சமுதாயத்திலே தங்களை மிகவும் உயர்ந்தவர்களாக பெரியவர்களாக காட்டிக்கொண்ட எல்லோருக்கும் ஆச்சரியம் கொடுத்தது என்பதை விட அது ஒரு சவுக்கடியாக அமைந்தது. பொதுவாக குழந்தைகளின் குணநலன்கள் எப்படியெனில், எல்லோரையும் தமக்கு முன் பின் தெரிந்தவராக இருந்தாலும் அவர்கள் புன்னகைக்கும் போது குழந்தையும் புன்னகைத்து மகிழும். தமக்கென்று எதையும் வைக்காமல் கேட்பவர்க்குடனே கையில் உள்ளதை கொடுத்து மகிழும். இந்த குணநலன்களைத்தான் தெய்வமும் கொண்டுள்ளது என்பதால் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று கூறுவார்கள். இந்த தெய்வம், அதாவது இயேசு விரும்பியதுதான் இறையாட்சி. எனவே இறையாட்சி தன்மையும் இந்த தெய்வீகத்தின் மனநிலையை, குணநலன்களை பிரதிபலிப்பதாக உள்ளது. எனவே இயேசுவின் இறையாட்சிக்கு சொந்தக்காரர்கள் அனைவரும் மன நிறைவுடனும் மன மகிழ்வுடனும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும்.
அதே நேரத்திலே இயேசுவின் இந்த செயல் குழந்தைகளின் குணநலன்களை வியந்து பாராட்டினாலும் அவரை பின்பற்றுபவர்கள் குழந்தையின் மகத்துவம் தெரியாமல் அவர்களது மாண்பினை சிதைத்தார்கள். அவர்களுடைய இயலாமையை முன்னிட்டு அவர்களை அடிமைப்படுத்தினார்கள். இந்த அடிமை நிலை இப்படியே போய்விடக்கூடாது. இதிலே மாற்றம் வர வேண்டும். மாற்றத்திற்கு நாமே கருவிகளாய் செயல்படுவோம். குழந்தைகளை வேலை வாங்குவதை, அவர்களை விற்பதை, அடிமைப்படுத்துவதை தவிர்ப்போம். குறிப்பாக இன்று சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதற்கெதிராக நாம் போராடுவோம். அந்த குழந்தைகளை பாதுகாப்போம். குழந்தையின் சிரிப்பால் கடவுளையும் அவரது ஆட்சியையும் காண்போம் என்கின்ற மனநிலையிலே இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பழியை சுமந்தீர், சிலுவை சுமந்தீர், பரிசுத்தமாக்கவே பரிகாரமானீர். திருவுடலே திரு ரத்தமே, வாழ்விப்பதேவும் திருச்சித்தமே. புதைக்கும் கல்லறை உலகம் தருவது, சுமக்கும் கருவறையும் இதயம் தருவது. வரும் என்னில் வாரும், என்னை என்றும் தேடும் தெய்வம் நீரே. அளவா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம். உயிரின் நாதமே உறவின் கீதமே, மீட்பின் ராஜனே, உயிர்ப்பின் தெய்வமே, நலிந்திடும் வாழ்வினை உயிர்ப்பிக்கவா, உயிராக்கவா. வா என் தேவா, மாலை நேரம் இது, பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம்.